நம்ம கன்வீனியன்ட்டுக்காக அதை லாங் டேர்மாக நம்ம யூஸ் பண்ணுறனால சீரியஸ் ரிஸ்க்கை வந்து கொண்டு வருது. ஸோ இது லாங் டேர்மாக யூஸ் பண்ணுறனால நம்ம உடம்புக்கு என்னென்ன ஹெல்த் இஷ்யூஸ் வரும் அப்படின்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதை நமக்கே தெரியாமல் நம்ம சாப்பிடும் போதோ இல்லை தண்ணி குடிக்கும் போதோ நம்ம உடம்புக்குள்ளே அந்த கெமிக்கல்ஸ் போயிடுது. அந்த காலத்துலலாம் பெருசாக ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ் இருக்காது, யாராவது ஒன்று ரெண்டு பேர் மேபி இருப்பாங்க. ஆனால் இந்த காலத்தில் 100ல் 50 பேர் வந்து ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ்னால பாதிக்கப்படுறாங்க. நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணுற ஒரு சின்ன பொருள் நம்ம உடம்புக்கு பெரிய ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுத்த போதுன்னு யாருமே யோசிக்கிறது கிடையாது. நம்ம கன்வீனியன்ட்டுக்காக அதை லாங் டேர்மாக நம்ம யூஸ் பண்ணுறனால சீரியஸ் ரிஸ்க்கை வந்து கொண்டு வருது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலும் பிளாஸ்டிக் ஃபுட் கண்டெய்னரும் தான். ஸோ எங்கே பார்த்தீங்கனாலுமே இந்த பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலும் பிளாஸ்டிக் ஃபுட் கண்டெய்னரும் நிறைய ஆயிடுச்சு. ஏன் ஒரு ஹோட்டலுக்கு போய் ஒரு ஃபுட் பார்சல் கேட்குறீங்க அப்படின்னா அது பிளாஸ்டிக் கண்டெய்னரில் தான் போட்டு தராங்க. ஸோ நம்ம குடிக்கிற தண்ணி முதல் கொண்டு எல்லாமே பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலில் தான் இருக்குது. ஸோ இது லாங் டேர்மாக யூஸ் பண்ணுறனால நம்ம உடம்புக்கு என்னென்ன ஹெல்த் இஷ்யூஸ் வரும் அப்படின்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். Hi, I'm Dr.Porkodihari, சித்த மருத்துவர். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ்க்கு Dr.Porkodihari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. பிளாஸ்டிக்கில் BPA, bisphenol A, phthalate, styrene இந்த மாதிரியான கெமிக்கல்ஸ் வந்து நிறைய இருக்குது. இது ஹீட்டுக்கோ சன்லைட்டுக்கோ இல்லை லாங் ஸ்டோரேஜுக்கோ எக்ஸ்போஸ் ஆகும்போது அந்த கெமிக்கல்ஸ் எல்லாமே வந்து வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ அது வந்து ஃபுட்டில் மிக்ஸ் ஆகிடும். ஒன்று ஃபுட்டில் மிக்ஸ் ஆகும், இல்லைனா வாட்டரில் மிக்ஸ் ஆகிடும். இதை நமக்கே தெரியாமல் நம்ம சாப்பிடும் போதோ இல்லை தண்ணி குடிக்கும் போதோ நம்ம உடம்புக்குள்ளே அந்த கெமிக்கல்ஸ் போயிடுது. இதனால் மேஜராக நம்ம உடம்புல ஹார்மோன்ஸ் வந்து டிஸ்டர்ப் ஆகும். எக்ஸ்பெஷலி பார்த்திங்கன்னா ஈஸ்ட்ரோஜன் தான் ரொம்பவே டிஸ்டர்ப் ஆகும். இதனால் ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ் வரும். அந்த காலத்துலலாம் பெருசாக ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ் இருக்காது, யாராவது ஒன்று ரெண்டு பேர் மேபி இருப்பாங்க. ஆனால் இந்த காலத்தில் 100ல் 50 பேர் வந்து ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ்னால பாதிக்கப்படுறாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் வந்து அவங்களுக்கு பெரிய ஹெல்த் இஷ்யூஸை ஏற்படுத்துது. இந்த மாதிரியான உணவுப் பொருட்களும் தண்ணியும் நம்ம பிளாஸ்டிக்கில் வச்சு யூஸ் பண்ணுறனால வெயிட் கெயின் ஆகும், இன்சுலின் ரெசிஸ்டண்ட் ஆகும். அதே மாதிரி கேன்சர் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா பிரெஸ்ட் கேன்சரும் ப்ராஸ்டேட் கேன்சரும் அதிகமாகுது. நம்ம மட்டும் அதை சாப்பிடாம குழந்தைங்களுக்கும் கொடுக்கறனால குழந்தைங்களுக்கு பிரெயின் டெவலப்மெண்ட் வந்து பாதிக்கப்படுது. ஸோ இதனால் ரொம்ப அவங்க வந்து ஹைப்பர் ஆக்டிவாக இல்லை அக்ரெசிவாக மாறுவாங்க. ரொம்ப பேர் வந்து இந்த பெட் பாட்டில்ஸ்லாம் சேஃப் தான், அதாவது இந்த நம்பர் போட்டிருக்கிற பாட்டில் நம்ம யூஸ் பண்ணலாம், இது வந்து நம்ம உடம்புக்கு எந்த ஹெல்த் இஷ்யூஸும் வராது அப்படின்னு அதில் தான் தண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சு நிறைய பேர் வந்து வெளியே எடுத்துகிட்டு போகிறது குடிக்கிறதுன்னு இருப்பாங்க.
பட் ஆனால் எந்த ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலுமே லாங் டேர்மாக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது ஹீட்டுக்கு எக்ஸ்போஸ் ஆகுது, இல்லை ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம், இல்லை சன்லைட்டுக்கு எக்ஸ்போஸ் ஆகுது அப்படின்னா அது எந்த பிளாஸ்டிக் பாட்டிலாக இருந்தாலும் அந்த கெமிக்கல்ஸை அது ரிலீஸ் பண்ணும். ஸோ அது வந்து ஃபுட்டில் மிக்ஸ் ஆகும். அதை நம்ம சாப்பிடும்போது அது நம்ம பாடிக்குள்ளே என்டர் ஆகிடும். ஸோ இதனால தான் இந்த பிளாஸ்டிக் பாட்டில்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சீப்பாக கிடைக்கும். ஒரு வாட்டர் பாட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 20 ரூபா 15 ரூபாய்க்கு கூட நம்ம வாங்கிடலாம். ஆனால் பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஸ்டோர் பண்ணி டெய்லியும் குடிக்கிறீங்கன்னா நீங்கள் டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு பாய்சனை உங்கள் உடம்புக்கு அனுப்பிச்சிட்ருக்கீங்கன்னு தான் அர்த்தம். நம்ம பிளாஸ்டிக்கில் ஃபுட்டை ஸ்டோர் பண்ணி சாப்பிட்றோம், பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலில் தண்ணி குடிக்கிறோம். இதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம பிளாஸ்டிக்கில் ஃபுட்டை போட்டு மைக்ரோவேவ்க்குள்ளே வந்து வச்சு ரீஹீட் பண்ணுவோம் பாருங்கள், இல்லை ஏதாவது புதுசாக ஒரு டிஷ் செய்வோம். ஸோ அது வந்து என்ன ஆகும்னா டைரெக்டாக ஹீட்டுக்கு எக்ஸ்போஸ் ஆகிறனால ரொம்ப வேகமாகவே அந்த கெமிக்கல்ஸை வந்து ஃபுட்குள்ளே அனுப்பிச்சிரும். ஸோ அது தெரியாமல் நம்ம அதை சாப்பிடுவோம், நம்ம உடம்புக்குள்ளே அது ஈஸியாக என்டர் ஆகிடும். இதுதான் பிரச்சனையான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணுறீங்க பாருங்கள், ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் வந்து ஃபுட்டை ஏதாவது ஒன்று ஸ்டோர் பண்ணி லாங் டேர்மாக ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்கீங்க அப்படின்னா அப்பயுமே அந்த பிளாஸ்டிக் வந்து ரிலீஸ் ஆகும், ஃபுட்டுக்குள்ளே என்டர் ஆகும். ஸோ நீங்கள் அது வந்து ஹீட் பண்ணி லாங் டேர்மாக யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை கோல்ட் டெம்பரேச்சரில் லாங் டேர்மாக யூஸ் பண்ணாலுமே பிளாஸ்டிக் ஆபத்து தான் நம்ம உடம்புக்கு. ஸோ என்ன பண்ணலாம், ஒரு சிம்பிளாக சேஃபான ஒரு சொல்யூஷன் என்னென்னா பிளாஸ்டிக் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ தவிர்க்க முடியாத நேரத்தில் வந்து யூஸ் பண்ணி தான் ஆகணும், லாங் டேர்மாக தான் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். ஸோ இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸியான சொல்யூஷன் சொல்கிறேன். ஸ்டீல் பாட்டில் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். காஸ்ட் வைஸ் அது ஒரு 200-300 ரூபா இருந்தாலும் உங்கள் பாடிக்கு வந்து ரொம்ப சேஃபான ஒன்று. ஸோ அது வந்து ஹீட்டுக்கு எக்ஸ்போஸ் ஆனாலும் என்ன ஆனாலுமே வந்து ரியாக்ட் ஆகாது. ஸோ அதில் தண்ணி ஸ்டோர் பண்ணி குடிங்க. இல்லைனா க்ளே பாட்டில் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இப்போல்லாம் வந்து அந்த மண்ணிலே வந்து வாட்டர் பாட்டில் வந்துருச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா செராமிக்கில் வந்து பாட்டில்ஸ் வந்துருச்சு, கிளாஸ் பாட்டில்ஸ் வந்துருச்சு. எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக சேஃபாக இருக்குதோ அதை வாங்கி யூஸ் பண்ணலாம். ஸோ மைக்ரோவேவில் வந்து ஃபுட்டு ரெடி பண்ணணும் அப்படின்னா கிளாஸ் கண்டெய்னர் வாங்கி, ஸோ கிளாஸ் பாத்திரம் அந்த மாதிரிலாம் நிறைய வந்துருச்சு இப்போது. ஸோ அதை வாங்கி வந்து நீங்கள் ஹீட் பண்ணுறனால உங்களுக்கு எந்த மாதிரியான கெமிக்கல் ரிலீஸும் ஆக போகிறது கிடையாது. இதெல்லாம் ஒரு சேஃபர் ஆப்ஷன் உங்களுக்கு. ஸோ நம்ம கன்வீனியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம பிளாஸ்டிக் பாட்டில்ஸ்லாம் வாங்கி யூஸ் பண்ணுறோம். பட் வந்து நம்ம ஹெல்த்துக்கு வந்து அது வந்து சூட்டே ஆகாது. ஸோ இது வந்து நான் சொன்ன மாதிரியான பிரச்சனைகள் மட்டும்தான் ஏற்படுத்துமான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. PCOS problem, weight gain, so endocrine வந்தே டிஸ்டர்ப் ஆகிற அளவுக்கு அது அந்த கெமிக்கல்ஸ் வந்து நம்ம உடம்புல ரியாக்ட் பண்ணும். ஸோ சீக்கிரமாக எல்லாத்தையும் தூக்கி போட்டு டக்கு டக்குன்னு மாற முடியாது. ஃபர்ஸ்ட்டாக வந்து வாட்டர் பாட்டிலை சேஞ்ச் பண்ணுங்கள். அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபுட் கண்டெய்னர்னு எல்லாமே சேஞ்ச் பண்ணுங்கள். தவிர்க்க முடியாத சூழ்நிலைக்கு பிளாஸ்டிக் பயன்படுத்தலாம், லாங் டேர்மாக பயன்படுத்தக்கூடாது.